Hi friends, welcome to Kani Tamilachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பார்க்க போகிறோம்னு வாங்க நீங்களே பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு நீங்களே பார்க்கலாம். எங்கள் வீட்டில் யாரையுமே காணோம்.
வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போ தான் வந்தோம். நல்லா இருக்கீங்களா?
குழம்பு வச்சிருக்கு.
என்ன குழம்பு கம்மியாக இருக்குது, சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தால் ரொம்ப கம்மியாக இருக்குது.
அங்கிட்டு வாங்க.
இந்த பிள்ளை என்ன குழம்பு மட்டும் வச்சுருக்கிறேன், இன்னும் சாப்பாட்டை காணும்.
அதெல்லாம் 4 தடவை சாப்பிட்டாச்சு. கருவாட்டு குழம்புங்கவும் நிறையா சாப்பிட்டாச்சுங்க. வயிறு வேற ஃபுல்லாயிட்டு டீ குடிக்கலாம்ட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயும் விருந்தாடி வந்துருச்சு. எங்கட டீ வைக்கிறது?
அக்கா,
வாங்க. யார் அது புதுசா இருக்கு?
யார் அது?
நான் தான் ஹீரோனி. எந்த ஹீரோனின்னு கேட்டுறாதீங்க, இருந்தாலும் ஒரு ஹீரோனி.
எப்போ வந்தீங்க? இங்க இருக்கிற என்ன வர்றதுக்கு 3 நாள் ஆயிட்டா?
பஸ்ஸு கிடைக்கல, அதனாலதான் கொஞ்சம் டைம் சரியில்லாம இருந்து வந்துட்டேன்.
டைமே சரியில்லாம வந்தனால. வாங்க வாங்க
பார்த்தாலே பெருகடெல்லாம் தெரியுது. எப்படி
வாங்க. இதாங்க எங்களுடைய சாமி ரூம்பு. எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்க கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்க. இதான் எங்க சாமி ரூம்பு. இதான் எங்க சாமி ரூம்பு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க வந்து கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கிட்ட போய் எடுங்க.
என்ன சரண்யா முடியாத மாதிரியே இருக்கிறீங்க?
முடியாத மாதிரி இல்லை, முடியதான் இல்லை. நானே 2 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் குந்தி இருக்கிறேன். நன்றாப்பாவே ஜுரம் அடிச்சு. ஒரு பேஷண்ட்டை பார்க்க வரப்போ ஒரு ஹார்லிக்ஸு, ஒரு பூஸ்ட்டு, பழங்கனி, தெம்பு எனர்ஜி ஏற்றுறதுக்கு ஒரு தெம்புன்னா பேசி பேசுன்னு எப்படி பேச முடியும்?
ஐயையோ,
மக்களே பாருங்க மக்களே, இவங்களுக்கு உடம்பு முடியல. என் வாய் இதுலேருந்து இதுவரை இருக்கு மக்களே.
முடியலைன்னாக்கா அதுக்குன்னு வாய் இருந்தா பேச.
முடியலைனாக்கா பெட்டில் படுத்து கிடக்கணும். பேசிக்கிட்டு பாருங்க. ஹார்லிக்ஸ் கேட்குறாங்க, ஆப்பிள் கேட்குறாங்க. இதெல்லாம் முடியலையாங்க.
ஏங்க தெம்பா பேசுங்கன்னு நீங்களே சொல்லுங்க சிஸ்டர். என்னை பேச தர்றாப்புல எனக்குன்னு ஒரு எனர்ஜி ஏற்றுக்க பூஸ்ட் கொடுத்தா தானே நானும் பேசலாம்.
நீங்கள் ஆல்ரெடி எனர்ஜியாக தானே இருக்கிறீங்க சரண்யா.
யாருக்கு முடியலைன்னு நீங்களே சொல்லுங்க.
எங்க இருக்கிற ஆடுது வரலாம்.
யாருக்கு முடியல நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, எலும்பு தாங்க இருக்கு இங்க.
இப்படி இருந்தா நான் எப்படி இருக்கேன்? யாருக்கு முடியல? எனக்கு தானே முடியல. இப்படி யோசிக்க கூடாது.
சரண்யா அப்போ சாப்பிட்டாச்சா?
இப்போ எங்க விருந்தாளியெல்லாம் வந்திருந்தா எப்படி சாப்பிட முடியும்? நாங்கள் வேற கறி குழம்பு வாங்கி பக்கத்தில் இருக்கிறோம், வாசனை உட்காந்துருக்க முடியலை. அதனால உங்களெல்லாம் அமுச்சு விட்டுட்டு தான் சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த கருவாட்டு குழம்பு வேற அப்படியே மணக்குது.
5 தடவை சாப்பிட்டுட்டாங்க. 5 தடவை சாப்பிட்டுட்டேன்.
பத்தியாலாங்க
5 தடவை காப்பியும் குடிச்சாச்சு.
5 ட்ரிப்பு சாப்பிட்ருக்கு. நான் ஒரு வேளை கூட சாப்பிடலங்க. எப்படி இருக்கிற பாவப்பட்ட பிள்ளை மாதிரி இருக்கிறேனா இல்லையா? அப்படி தெரியாது, இருந்தாலும் முடியலை தான், என்ன பண்ணுறது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.
பார்க்கலாம், bye.
Okay friends.
இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், பாய்.